சம்மர் வந்தால் எல்லாமே வந்து வெளியூர் போவாங்க, டூர் போவாங்க. அப்படி வந்த ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறது. டூரிஸ்ட் ஃபேமிலியா? டூரிஸ்ட் ஃபேமிலிங்கிறது ஒரு படங்க. அற்புதமான ஒரு காமெடி, மகிழ்ச்சி, ஆனந்தம் கொண்ட சிறப்பான படம். அந்த படம் சோ சேட், என்ன மாதிரி ட்விஸ்ட் இல்லை என்று பின்னால் இருந்த குரல் கேட்டு திரும்பி பார்த்தேன். ஒரு கல்லூரி பெண் சொன்னதோடு அல்லாமல் லேசான அழுகையோடு கண்களை துடைத்து கொண்டிருந்தாள். இதுவும் நிஜமே. இன்றைய இளைஞர்கள் ரத்தம், வன்முறை, காதல், இரட்டை அர்த்த நகைச்சுவை இது போன்றுதான் விரும்புகிறார்கள். அதனால்தான் என்னவோ இந்த கால இயக்குநர்களும் அதுபோல படத்தையே தருகிறாங்க என்று ஒரு விமர்சனம் ஓடிக்கொண்டே இருந்தது. அது இல்லை என்று மீண்டும் நிரூபித்து இருக்கும் படம்தான் டூரிஸ்ட் ஃபேமிலி. இதை இயக்கியவர் யார் தெரியுமா? ஒரு இருபத்தி நாலு வயது இளைஞர். அதுவும் அவருக்கு முதல் படமாம். ராதா மோகன், விக்ரமன் பாணி படங்களுக்கு என்றுமே ஒரு ஆதரவு உண்டு. அவர்கள் உலகங்களில் அனைவரும் நல்லவர்களே. பாத்திரங்கள் சற்று வித்தியாசமாக இருந்தாலும் குடும்பத்தோடு பார்க்கும் படங்களாக இருப்பதால் இவர்களுக்கு தப்பிதம் இல்லை. டூரிஸ்ட் ஃபேமிலி பார்க்கும் பொழுது இவர்கள் இருவரும் நினைவிற்கு வந்தால் அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். பிழைப்புக்காக இலங்கையிலிருந்து தமிழகம் தப்பி வரும் சசிகுமார் குடும்பம். சிம்ரன் அவரது மனைவி. அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள். பெரியவனுக்கு அவரது அப்பாவுக்கும் எப்பொழுதும் ஒரு இதுதான், பிணக்குதான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதே இல்லை. சிறியவன் வந்து ரொம்ப துடுக்கான். இவர்களை ஒரு காலனியில் கொண்டு வந்து தங்க வைக்கிறார் யோகி பாபு. அந்த காலனியில் யாரும் ஒருவரோடு ஒருவர் பேசுவதே இல்லை. எம் எஸ் பாஸ்கர், இளங்கோ குமாரவேல், குடிகார இளைஞனாக வரும் அபிஷன் ஜீவன், இவர் இந்த படத்தின் இயக்குநரும் கூட. பகவதி பெருமாள், காந்தி என வித்தியாசமான ஆனால் இயல்பான மனிதர்கள். நல்லவராக இருந்தாலும் இலங்கை தமிழர்களாக இருப்பதால் ஒரு விதமான பயத்துடனும் பதற்றுடனும் இருக்கிறது இந்த குடும்பம். அந்த குடியிருப்பில் மக்களுடன் நெருங்கி பழகு நண்பராகிறார் சசிகுமார். அவர்கள் தமிழகத்து வந்த நேரம் ராமேஸ்வரத்தில் ஒரு குண்டு வெடிப்பு நகர்ந்து விடுகிறதாம். இதற்கு இந்த குடும்பம்தான் பொறுப்பு என்று சந்தர்ப்பவாசத்தால் சாட்சியை கொண்டு இவர்களை தேடி அலைகிறது போலீஸ். அவர்களை அந்த நேரத்தில் ஒன்றும் செய்யாமல் அனுப்பிய காவலர் ரமேஷ் திலக் மீது அழுத்தம் கொடுவே அவர்களை தேடி சென்னை வருகிறார்கள். இறுதியில் என்ன ஆனது என்பதுதான் படம். குடும்பத் தலைவர் தர்மராஜாக சசிகுமார் கச்சிதம். மனைவி மகனை காக்க பதறுவது, மகனிடம் பேச சொல்லி வருத்தப்படுவது, சிறிய மகனின் குறும்புகளை ரசிப்பது என யதார்த்தமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு மிகவும் அதிகமாக நடிக்கக்கூடிய மெலோ டிராமா காட்சிகளை இயக்குனர் வைக்கவில்லை. எம் எஸ் பாஸ்கருடன் இவர் நடிக்கும் காட்சிகள் சிரிப்புடன் கூடிய மகிழ்ச்சி. பக்கத்து வீட்டு கணவன் மனைவியாக இளங்கோ குமாரவேல் தம்பதியினர். காதல் தோல்விதான் மகனின் கோபம் என்று சசிகுமார் நினைத்திருக்க, அவனின் உண்மையான மனநிலை உணரும்போது நெகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த பதினைந்து நிமிட காட்சி தான் அந்த படத்தின் ஜீவனாடி. எங்கே அழ வைத்து விடுவார்களோ என்று நினைக்கும் போது டமால்னு சிரிக்க வச்சிடுறாங்க. சிரிக்க ஆரம்பிக்கும் போதே அடுத்த நிகழ்வை கொடுக்கிறார்கள். இது போல ட்ரீட்மெண்ட் தாங்க படம் முழுக்க. உங்களை நெகிழ வைப்பேன், கண்கலங்க வைப்பேன், தேம்பி அழ வைக்க மாட்டேன் என்று போல இருக்கிறது இந்த குழு. காட்சிகளோடு ஒட்டி வரும் நகைச்சுவை, வசனங்கள், பாடல்கள் எல்லாம் ஒரு நல்ல படம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. பெரிதாக தெடிக்க வெடிக்கும் திருப்பங்கள் எல்லாம் ஒன்றும் இல்லை. சண்டை காட்சிகள் இல்லை, அவல நகைச்சுவை இல்லை, கேவலமான நகைச்சுவை இல்லை, ஆபான வசனங்கள் ஆபாச வசனங்கள் இல்லை. இத்தனை இல்லை என்றிருந்தாலும் இருக்கு இருக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல கதை இருக்கிறது. குழப்பங்கள் இல்லாத திரைக்கதை இணைந்து வருகிறது. அதுதான் இந்த படத்தின் வெற்றி. டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு அற்புதமான படம். அதாவது இந்த காலத்துக்குள்ள நம்ம பார்க்கக்கூடிய பதட்டமான படங்கள் நடுவில் ஒரு மகிழ்ச்சியத்திற்கு கூட ஆனந்தமான படம் டூரிஸ்ட் ஃபேமிலி. உங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணுங்கள். Okay, be happy.